இயக்குனர் தலைவா படத்திலேருந்து எனக்கு அவர் நல்ல பரிச்சயம் நல்ல இயக்குனர் தயாரிப்பாளர்களின் இயக்குநர் சொல்லலாம் ஏ விஜய் அவர்கள் சார்பாகவும் இங்கே ஆண்டனி சார் வந்திருக்காங்க எடிட்டரு மற்றும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ ஜி வி பிரகாஷ் அவர்கள் அவர்களுக்கும் மற்றும் சுமன் சார் ராஜி சார் எல்லோருக்கும் நான் என்றும் உயராக நினைச்சிக்க பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்துக்கு எங்கடா சம்மந்தம் தான் வந்திருக்காருன்னு எல்லோரும் நிறைய பேர் கேள்வி இருக்கோம் அன்னை தேவிமணி அண்ணன் கேட்டுகிட்டே இருந்தார் அண்ணன் சிறைகிரையிலேருந்தே தெரியுது உங்களுக்கே தெரியுமே வழக்கமாக சில படங்களுக்கு நம்ம ரிலீஸ் பண்ணி கொடுக்கும்போது சில நல்ல நண்பர்கள் சொல்லும்போது நான் இப்போமே தட்ட மாட்டேன் அதே போல் தான் எனக்கு நமது அருண் சார் டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன் அருண் சாருடைய பழக்க வழக்கம் கிடைச்சது ஒரு நல்ல நட்பாக எனக்கு தெரிஞ்சது சினிமாவில் உண்மையில் நிறைய பேர் நடிக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியும் ரியலாகவே சிலருக்கு ஒரு சினிமா மேல அவ்வளவு தாட் எப்படி இருக்குதுன்னு அவர்கிட்ட பழக ஒரு ஒரு மாசமா பழகிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சுது ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும் அவர் படித்ததெல்லாம் ஆஸ்திரேல தான் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கும்போது எப்படி இப்படி இவருக்கு உள்ள ஒரு சினிமா இருக்குன்னா இந்த படம் மட்டும் இல்லை வாட்ச்மேன் எப்படி சார் செலெக்ட் பண்ணா அவருக்கு ஒரு தாட் என்னன்னா இந்த சில்ட்ரன்ஸு குழந்தைகள் ஃபேமிலி இந்த மாதிரி ஆடியன்ஸை கவர் பண்ணி தமிழ்ல ரெகுலராக படம் எடுக்கிற ஆட்கள் இல்லைன்னு அவருடைய எண்ணம் அதனால வரிசை அப்படி படம் எடுக்கணும் அடுத்த படம் கூட சைக்கோனி ஒரு படம் மிஸ்கின் சார் டைரெக்ஷன்ல அதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தான் ஒரு பெக்குலியரா மாயோன்னு ஒரு படம் வந்து சில்ல இந்த குட்டி மனிதர்கள் பாம்பு பேய் இது இந்த மாதிரி ஒரு டைப்பில் அது ஒரு பெக்குலியர் தாட்டுமாங்க இல்லையா சினிமாவுக்கு இப்போ ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அதாவது பொதுவாக வந்து ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சா டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைக்க மாட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைச்சா தியேட்டர் கிடைக்க மாட்டாங்க கிடைக்காது இப்படி நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படிப்பட்ட ஒரு படத்தை எப்போ பண்ணலான்னு அவர் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே என்கிட்ட கேட்டுட்டார் கிட்டத்தட்ட அப்போ நான் சொன்னேன் சார் இதில் இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு ஏஎல் விஜய் சார் எல்லா சூப்பர் ஸ்டாரையும் வச்சு பண்ணிட்டார் விஜய் சார் வச்சு பண்ணிட்டார் அஜித் சார் வச்சு பண்ணிட்டார் எல்லாரையும் வச்சு பண்ணிட்டார் இன்னைக்கு வளரும் ஹீரோ ஜிவியை வச்சு பண்ணிட்டு இருக்காரு இதில் ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்கு நம்ம படத்துக்கு அப்போ இதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னா கண்டிப்பா ஒரு சம்மர் டைமில் பண்ணுங்க அந்த படத்தை ரெண்டு மாதம் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல சம்மரில் கொண்டு வரும் பட்சத்தில் இந்த சம்மருக்கு இருக்கிற ஒரே படம் எனக்கு தெரிஞ்சு இப்போ இதுதான் ஒரு குழந்தைகளை அவங்களுக்கு ஒரு பெக்குலியரா இருக்கும் அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் நாயுடைய சேட்டைகள் அதனுடைய சாகசங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னேன் அதன் அடிப்படையில் தான் இப்போ அந்த சம்மருக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் கிட்டத்தட்ட முதல்ல ஒரு ஐடியா பண்ணது அருண் சார் சொன்னால் ரொம்ப தியேட்டர் கம்மியாக பண்ணுங்க சார் ஏன்னா ஏன்னா இது குழந்தைகள் குழந்தைகளோட வரதுனால நான் பெரிய ஒரு ஹீரோ குழுக்கெல்லாம் வேண்டான்னு சொன்னோம் ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு டிஸ்ட்ரிபியூட்ரு பின்னால இருக்கிறாங்க என்னுடைய நண்பர்கள் ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் என்னுடைய உயிர் நண்பர் என்னுடைய படங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்த படங்களை இரும்பு திரையில இருந்து அவருக்கு விசுவாசம் நிறைய படங்கள் நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன் ஏன்னா ஏதாவது படம் தோல்வினா கிட்ட முனிக்க முடியாது யார்கிட்டையும் கிட்ட போக முடியாது அடிச்சுக்கு ஒன்றே போடுவோம் அதனால் அந்த படத்தில் ஏதாவது கண்டன்ட் இருந்தால் அந்த கூட நான் ட்ராவல் பண்ணுவேன் அது எல்லாருக்கும் தெரியும் சும்மா ரிலீஸ் நீங்களும்டுப்போம் அது வேற பிசினஸா பண்ணும்போது அந்த படத்தில் ஏதாவது சம்திங் இருக்கணும் அந்த சம்திங் இல்லனா நாளைக்கு நம்ம வியாபார மக்கள் கிட்ட அவங்க அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு இல்லையா

பட்ஜெட் படம் இருந்தால் அதுல இருந்து டபுள் மடங்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேல இந்த படத்துக்கு பட்ஜெட் பண்ணி நம்ம பண்ணணும் சார் என்னுடைய புரிஸ்டிஜீஸி சார் இத நல்லா கொண்டு ரீச் பண்ணும் எதுக்கு ரீச் பண்ணனும்னா இந்த படத்தும் இல்லாம யாருக்காவது ஒரு காசு நட்டம் வந்துட அவருக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பெயின் ஒரு ஒரு எண்ணம் அதுக்காக அவ்வளவு இது பண்ணிருக்கிறாரு இந்த படத்துல பொதுவாகவே வாட்ச்மேன் சவுக்கார்னி பொதுவா சொல்லுவாங்க இப்போ நிறைய பேர் காவலாளிகள்லயே அவங்கள அவங்களே அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு பிரச்சனை பற்றி பேசுறாங்க சார்னு சொன்னாரு பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு நம்ம வம்புக்கு எடுக்கிற ஆட்கள் கிடையாது கண்டிப்பாக சார் எதாவது சொல்லி அப்படின்னாங்க இது ஃபேமிலி பாக்குற படம் தான் ஆனால் வந்து வாட்ச்மேன்னா ஒரு வாட்ச்மேன் மட்டும் கிடையாது நாட்டில் நாட்டை காவல் காக்கிறது யாரு அப்பாக்கள் அப்பாக்கள் அவங்களுடைய பிள்ளைகளை ஒழுங்கா வாட்ச்மேன் அந்த வேலை பார்த்தால்தான் அந்த பிள்ளைகள் நல்ல வாட்ச்மேனா இருப்பாங்க ஒரு ஒரு ஆசிரியர்கள் அந்த மாணவர்களை ஒழுங்கா வழி நடத்தணும் அவங்க ஒழுங்கான ஒரு வாட்ச்மேனா இருக்கணும் ஒரு அதிகாரிகள் அவங்க வேலை பார்க்கிற இடத்துல ஒழுங்கா அந்த வேலைக்காரங்களை வாட்ச் பண்ணி வாட்ச்மேன் வாட்ச்மேன் அந்த விட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா நமது எல்கையில் நம்மளை எல்லாம் காப்பதற்காக நம்ம மண்ணை அவங்க ரியல் வாட்ச்மேன் ஒவ்வொரு காரணம் சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்துக்காக போராட்டம் பண்ணிருக்காங்களா சொல்லுங்க அவங்க போராட்டம் பண்ணிருக்காங்க டீச்சர்ஸ் போராட்டம் பண்ணிருக்காங்க போராட்டம் பண்ணிருக்காங்க எல்லாருமே போராடுறாங்க ஆனால் நமது நாட்டுக்காக உழைக்கின்ற நமது மண்ணுக்காக நம்மளை பாதுகாக்கின்ற அந்த இராணுவத்தை மட்டும் மட்டும்தான் இதுவரை எதற்காகவும் போராடவில்லை என்பதை நாம் ஆணித்தரமாக பெருமையோடு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னை பொறுத்த மட்டும் அவர்கள் தான் நாமல்லாம் அவங்கள நம்ம நமக்கு நல்ல செய்வாங்கன்னு அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு அவங்களை நம்ம தேர்வு பண்றோம் சர்வீஸ் பண்றாங்கன்னு அவங்களை தேர்வு பண்றோம் தேர்வு பண்ணி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறோம் லட்சக்கணக்கான சம்பளம் அத்தனை வசதிகளை பண்ணி கொடுக்கிறோம் நீங்கெல்லாம் எங்கள் நாட்டு மக்களை எங்களை எல்லாம் நல்லா பாதுகாப்பீங்க எங்களுக்கு ஒரு நல்ல வாட்ச்மேனா இருப்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம் யார் வாட்ச்மேனா இருக்கிற அன்னைக்கு வாட்ச்மேன் யாருமே கிடையாது வாட்ச் மணி மணி மேன் அவ்வளோ வரும் ஒவ்வொருத்தரும் மணி எப்படி கலெக்ட் பண்ணலாம் எப்படி செலெக்ட் பண்ணலாம் அப்படிதான் இருக்கிறாங்க என்ன ஒரு நாடு இது கோபத்துக்காக சொல்லல சார் விஜய் சார் தப்பா நினைச்சுக்கிடாது இந்த நான் பேசுறீங்க வாட்ச்மேன்ங்கிற அவருக்கு ஒரு டைட்டில் கொடுத்திருக்கு அருமையான டைட்டில் இன்னைக்கு நாட்டுல எல்லாம் பரபரப்பா பேசப்படுற ஒரு டைட்டில் எல்லாருமே தங்களை தாங்களை வாட்ச்மே சொல்லிட்டு இருக்காங்க கண்டிப்பா ராணுவத்தில் வேலை அவங்க தான் ரியல் வாட்ச்மேன் இங்க இருக்கிற நல்ல படம் கொடுக்கிறாருல்ல நமது ஏஎல் விஜய் அவர்கள் தான் ரியல் வாட்ச்மேன் என்னை ஜி வி பிரகாஷ் ஒரு ரியல் வாட்ச்மேன் எதுக்குன்னா ஒரு ஒக்கி புயல் டைமில் சரி கஜா புயல் டைமிலையும் சரி தன்னுடைய ஓன் பணத்தை கொண்டு போட்டு அங்க உள்ள மக்களுக்காக அவர் நிறைய உதவி பண்ணியிருக்கிறார் அந்த இடத்துல வந்து அவர் பாதுகாப்பாக நின்று அந்த மக்களுக்கு என்னென்ன செய்யணும் சேஃப்டி பண்ணணுமோ அவ்வளவு உதவி இஸ் பண்ணிருக்க வாட்ச்மேன் ஆகவே இந்த வாட்ச்மேன்கிறது நிறைய மீனிங் இருக்கு நமது குழந்தைகளை பாதுகாக்கணும் நமது பெண்களை பாதுகா ஒவ்வொரு தகப்பனுக்கும் ஒரு கஷ்டம் இருக்குது அந்த கஷ்டம் என்னன்னா நமது பெண்களை எப்படி பாதுகாத்து கொண்டு போறது அப்படிங்கிறதுக்கு அதுக்காக தான் அந்த வாட்ச்மேன்கிற ஒரு நல்ல டைட்டில் கொடுத்துருக்காங்க வாட்ச்மேன் வந்து இந்த சமீபத்தில் கூட பொள்ளாச்சி சம்பவம் எல்லாருக்கும் இருக்கும் ஏன்னா அவ்வளோ பயமா இருக்குது எல்லாம் அப்பாக்கள்கிட்ட பேசும்போது அவ்வளவு பயமா இருக்குது அதுக்காக ப்ரொடியூசர் ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்காரு அதையும் அவர் பெர்மிஷன்ல இங்க சொல்லிடுறேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சிசிடி கேமரா அதே பாலியல் பிரச்சனை நடந்த அந்த பையனும் வீடு அந்த பொண்ணுகள் வீடு அங்கங்க எங்கெல்லாம் இருக்குதோ திரும்ப இப்படி ஒரு பிரச்சனைகள் நடக்கக்கூடாதுங்கிறக்காக ரியல் வாட்ச்மேனா இருக்கிறக்காக சிசிடி கேமரா அங்க ஒரு ஐம்பதை பிட் பண்றதுக்காக பிளான் பண்ணிருக்காரு எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அது நடந்துரும் நினைக்கிறேன் எல்லாமே ஒரு புதுசா மக்களுக்கு ஒரு நன் நன்மையோட மக்களுக்கு ஒரு சேவையோட அதே சமயத்துல ஒரு விளம்பரமா இருக்கட்டும்ங்கறதுக்காக அப்படி ஒரு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு நமது அருண் அருண் சார் அவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல டீம் நிரோசா இருக்காங்க கேமரா அருமையான கேமராமேன் அது இல்லாம அந்த நாயர் வேலை பாக்குறதுக்கு என்ன பாடுபட்டு போற தெரியல விஜய் சார் உண்மையில பார்க்கும் போதே தெரியுது நிச்சயமாக அந்த சம்மருக்கு இருக்கு பேமிலியோட வந்து கண்டிப்பா என்ஜாய் பண்ற எல்லாருக்கும் ஒரு த்ரில் இருக்குது அவங்க எதுக்காக படம் ரசிக்கிறாங்கன்னு தெரியாது குழந்தைகள்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் அது கண்டிப்பா அந்த படத்துல இருக்குங்கிறத படம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க இது நிச்சயமா ஒரு வெற்றி படமா இருக்கும் உங்களுடைய பிளஸ்ல இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும் ஏன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எடுத்திருக்காங்க குழந்தைகள் ரசிக்கணும் போது ஒரு ரெண்டரை அவர் எடுக்க முடியாது கொஞ்சம் சொன்னது கணக்கு அவர் வந்து அழகா ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அழகா பண்ணிருக்காரு விஜய் சார் கேரியர்ல அவருடைய கிராப்ல இது ஒரு மைல் கல்லாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன் நிறைய படங்கள் எடுக்கணும் ஜிவி பிரகாஷுக்கு அடுத்த ஒரு கட்டம் கண்டிப்பாக நாச்சியாருக்கு பிறகு வாட்சச்மேன் நிச்சயமா படம் பண்ணிருக்காரு அவருடைய வேற ஒரு கோணத்துக்கு அவர் போவாரு நிச்சயமா அவர்லாம் புரடிசருடைய கஷ்டம் தெரிஞ்சு பண்றேன் அவர்கிட்ட பழகிருக்க ரொம்ப தந்தமான மனுஷன் ரொம்ப இப்படி ஒரு இளம் வயசுல தாட்டு எனக்கு தெரிஞ்சு சீக்கிரத்துல அவர் அரசியல் வந்தார்னு நினைக்கிறேன் அவ்வளவு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு அவர் அவர இளைஞர் சார் நமக்கு சார் அரசியல் நம்ம ஏன் சார் பேசணும் நம்ம ஜெனரேஷனுக்கு பண்ற தப்பு எதுவுமே சொல்லாம வாழ்றதே ஒரு பெரிய தப்பு நம்ம நம்மளோட சந்தோதருக்கு செய்யற துரோகம் அது எதுவாக இருந்தாலும் கேட்கணும் வெளிப்படையை கேட்கறதுல என்ன தவறு இருக்குது அதனால அந்த துணிச்சலை வந்து தம்பி அருமை தம்பி ஜீவி பிரகாஷுக்கு இருக்குது அவர்களுக்கு எப்பவுமே வெற்றி எதுக்குன்னா நல்லவு பண்றவங்க எப்பவுமே ஜெயிப்பாங்க நிறைய வெற்றிகள் காத்துகிட்டு இருக்கு ஜீவி சார் கண்டிப்பாக வாட்ச்மேன் உங்களுடைய அக்கறையுடன் உங்களுடைய நலனுடன் உங்களுடைய ஆதரவுடன் வெற்றி பெற வேண்டும் நன்றி வாழ்த்துக்கள்